Hello friends, welcome to Metro Story. Yes, இப்போ வந்து மகாநதி ப்ரோமோ வந்து வந்துச்சு இல்லையா, 10 o'clock. S, நம்ம வீடியோஸாக அதை போட்டிருக்கிறோம். டூ வீடியோஸாக ஆக்சுவலாக அந்த விஜயோட மாஸ்க்கை பற்றி நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வீக் ஆஃப் ஃபேன்ஸ் இல்லாமல் எல்லாருமே எதிர்பார்த்துருந்தது, அதாவது காவேரி வந்து கன்சீவ் ஆன பிறகு விஜய் வந்து பையன் வேணும் பொண்ணு வேணும்னு சொல்லி அந்த பார்க் சீனில் வந்து ரெண்டு பேரும் கால் பண்ணிட்டு, அதாவது விஜய் வந்து காவேரி காலை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அவர் பையன் வேணும் பொண்ணு வேணும்னாரு விஜய், காவேரி வந்து பையன் வேணும்னாரு. ரெண்டு பேரும் ஒரு க்யூட்டாக ஒரு சின்னதாக ஒரு சண்டை போட்டுப்பாங்க. ஸோ அப்போ வந்து விவிகா ஃபேன்ஸ்லாம் வந்து சொன்னாங்க, ஏன் இப்படி இப்போ சண்டை போடுறீங்க, நம்ம ரெட்டை குழந்தை, அதாவது ட்வின்ஸாக இருந்தால் பெட்டராக இருக்கும், பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி ஆக்சுவலாக அந்த மாதிரி போட்டுருந்தாங்க. இப்போது இந்த வீடியோவில் ஆக்சுவலாக ப்ரோமோ வரும்போது நமக்கு வந்து அதை ஷோ பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக அது ட்வின்ஸ் இல்லைங்க, சிங்கிள் பேபி தான். பட் இது சிங்கிளில் இப்போ பையனா பொண்ணான்ற கொஸ்டின் மார்க் வந்து வந்துருச்சு. வரப்போ ஒரு பிடிஎஸ் மேபி இருந்ததுன்னா எதுன்றது பையன் பொண்ணான்றதை நம்ம Metro Story வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, இதுதாங்க ஆஸ் ஆஃப் இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க தான் வந்தேன். நம்ம வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சு இப்போ ட்வின்ஸ் இல்லை, சிங்கிள் மட்டும் தான் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த என்ஜாய்மெண்ட், அதை பார்த்த ஒரு என்ஜாய்மெண்ட்டில் நம்மளுடைய விஜய் வந்து காவேரியும் செம்மையாக வந்து ஹாப்பி தான். ஒரு ஹஸ்பண்டாக அவருக்கு வந்து இப்போ சில பொறுப்புகள்லாம் வந்துருச்சு இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஹேண்ட்பேக்கை சுமக்கிற சீன் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பேபியை வந்து சுமக்க போகிறாரு. ஓகே, ஒரு அப்பாவான தருணம் வந்து இன்னும் மேலும் பல விஷயங்களை வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம சீரியலில். அதுக்கு எல்லாமே நம்ம விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே ரெடியாக போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் ஒரு லவ்வர்ஸாக பார்த்தோம். இதுக்கப்புறம் ஃபேரி கல்யாண மேரேஜ்க்கு அப்புறம் ஒரு அம்மா அன்ற அப்பான்ற ஒரு இதில் இடத்துல வந்து பார்க்க போகிறோம். அந்த ஆக்டிங்கை வந்து நம்ம பார்க்கறதுக்கு அவளோட இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய பிடிஎஸ் எல்லாமே நம்ம மெட்ரோ ஸ்டோரியில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.